இந்த Kerala வோட மாநில பறவை Great Hornbill, இல்லைன்னா பெரிய கொம்பன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மலை முழக்கி அப்படின்றாங்க. இந்த பறவை பறந்தா முழு காடே அப்படியே முழங்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை நனைந்த அடர்ந்த காடுகளில் இந்த ராஜாவோட இந்த காடுகளோட ராஜாவும் ஒருத்தங்க. Kerala வோட மாநில பறவை Great Hornbill. பெரிய உடல், மஞ்சள் கருப்பு அலகு, தலையில கிரீடம் போல பிரம்மாண்டமான கொம்பு. இது வெறும் பறவை இல்லைங்க, காடுகளோட சீட் டிஸ்ட்ரிபியூட்டருங்க. 1000 மரங்களுக்கு உயிர் கொடுக்கும் நாயகனுங்க. பழங்களை சாப்பிட்டுட்டு விதைகளை தூரம் தூரமா பரப்பி புதிய காடுகளை உருவாகிறதுக்கே இவன்தாங்க காரணம். Kerala வோட பழங்குடி கலாச்சாரத்துல இந்த பறவை சக்தியோட சின்னம்ங்க, பாதுகாப்போட அடையாளம், புனித மரியாதை பெற்ற உயிரினம். ஆனா இன்னைக்கு காடுகள் எல்லாம் அழிது மனித தலையீடு